டெய்லியும் இட்லி, தோசை, சப்பாத்தின்னு சொல்லி ஒரே மாதிரி பண்ணாமல் ஒரு தடவை இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். லெஃப்ட் ஓவர் சப்பாத்தி இருந்தாலும் சரி, ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் சப்பாத்தி போட்டிருந்தாலும் சரி, அதில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்ச உடனே காலி ஆகிடும். அது அவ்வளோ டேஸ்ட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் செஞ்சீங்கன்னா அடிக்கடி கண்டிப்பாக செய்வீங்க. லெஃப்ட் ஓவர் சப்பாத்தியும் ரெண்டு முட்டையும் இருந்தால் இதை கண்டிப்பாக இன்றைக்கே ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முதல்ல நான் வந்து நான் ஒரு நாலு சப்பாத்தி எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, நாலு பச்சை மிளகா, ஒரு பெரிய தக்காளி, ஒரு ரெண்டு முட்டையை எடுத்திருக்கேன். இதுதான் தேவையான பொருட்கள். ஒரு வடைச்சட்டி எடுத்து அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, நாலு பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சோண்டு உப்பு போட்டு நல்லா வணக்கி விட்ருங்க. இது ஒரு பெரிய தக்காளி போட்டு இதையும் நல்லா வணக்கி விட்ருங்க. இதில் நம்ம கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் சிக்கன் மசாலா தூள், அரை டேபிள் ஸ்பூன் கறி மசாலா தூள் போட்டு நல்லா வணக்கி விட்ருங்க. இதெல்லாம் நல்லா வணங்கி மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறமா இதில் ஒரு ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றி அதையும் நல்லா வணக்கி விட்ருங்க. முட்டை நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சப்பாத்தியை போட்டு நல்லா கலந்து விட்டுட்டிங்கன்னா செம்ம சூப்பரான முட்டை சப்பாத்தி ரெடி ஆகிடும். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.